அப்பா, ஒரு ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. இத கண்டுபிடிச்சிட்டு வரதுக்குள்ள அப்பாடா கச்சிடுச்சு. ஒரு வேட்டு சாலு ஒரு நாள் லைஃப்பை போராடி முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. என்னாச்சு?
அம்மா இன்னும் வரல.
அம்மா இன்னும் முழுசா சொல்லி தொலைய.
அம்மா காலையில நீ திட்டினல போனாங்க, இன்னும் வரல.
ஐயோ ஆரம்பிச்சிருச்சா? இப்பதான் ஒரு பிரச்சனையா முடிச்சிட்டு வந்தேன், இன்னொன்னு ஆரம்பிச்சிட்டீங்களா? ஐயோ தலைவலியா போச்சு.
நீ தானே கணேசு தினமும் திட்டிட்டே இருந்த.
அழாத இரு, ஐயோ அழாத அழாத, பார்க்கலாம் இரு.
அம்மா
கூல் கூல் கூல், அழாத.
அம்மா வருத்தப்பட்டாங்க தெரியுமா?
ஐயோ
எவ்வளவு வருத்தப்பட்டாங்க.
அழாத பிரியா, நான் போய் பாக்குறேன், எங்கன்னு பாக்குறேன்.
போயிட்டா டைம் வேற ஆயிடுச்சு.
இங்கதான் இருப்பாங்க, கொஞ்ச நேரம் இரு, நான் போய் பாக்குறேன். இங்கதான் எங்கேயோ வந்திருப்பாங்க. வாங்கம்மா. பத்தியா?
அம்மா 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 அம்மா
ஓ எங்க சொல்லிட்டு போக மாட்டியா? எங்க போன சொல்ல மாட்டியா? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? ஆபீஸ் வந்து எவ்வளவு டென்ஷன்ல நான் வந்துட்டு இருக்கேன்.
இருடா, என்ன அது அதிகாரம்?
இல்லம்மா, ஏன் எதுவுமே சொல்லிட்டு போக மாட்டாங்கம்மா.
யாரு பார்த்து என் முன்னாடியே அம்மாவை பண்ணுவியா?
எனக்கு எவ்வளவு டென்ஷனா இருக்கு.
ஓஹோ, நானு
ஐயோ சாரிம்மா. இல்ல அவன் சொல்லிட்டு போயிருக்கலாம்ல வீட்டுல. நான் ஆபீஸ் வந்து டென்ஷனா வந்திருக்கேன்.
என்ன சொல்றது?
ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு பிரச்சனை பண்றாங்க.
பொறுமையா பொறுமையா சொல்லணும்.
அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாதுமா.
பெரியவங்கள என்ன தெரியாது?
ஐயோ
எல்லாரும் பிறக்கும் போது கத்துக்கிட்டா வராங்க.
அது ஏன் கேக்குறீங்க? இந்தோ இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, ஒருத்தங்க அர்ஜென்ட் கூகுள் பே 2500 ரூபாய் அனுப்ப சொன்னேன்.
சரி,
அவன் அனுப்பிட்டான்னு சொல்லி சொல்லி என்கிட்ட சொல்லி அவங்ககிட்ட நான் எவ்வளவு சவுண்டா பேசுறேன், நான் கம்பீரமா பேசுறேன் தெரியுமா?
என்ன சொன்னாங்க? பொறுமையா எல்லாரும்
அப்புறமா பார்த்தா இது கூகுள் பேல மெசேஜ் அனுப்பிச்சிருக்குது 2500 ரூபான்னு.
என்னன்னு அவங்க என்ன
பேமெண்ட் அனுப்புறதுக்கும் மெசேஜ் அனுப்புறதுக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்குது.
எவ்வளவு போச்சு?
இத்த நம்பி நான் இவங்ககிட்ட சண்டை போட்ட மானமும் வச்சு.
மான போகும் உனக்கு.
இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? ஏன் போறீங்க, இங்க வாங்க, வீடியோ கால் எத்தனை பேர் கொடுத்துட்டு பேசுங்கம்மா, ஃபாரின்ல இருந்து என் ஃப்ரெண்டு பேச நான் சொன்னா கம்முன்னு பார்த்துன்னு. நீ வீடியோ தான் காட்டினேன்னு பாக்குறேன் கண்ணு, வீடியோ கால்னு எனக்கு தெரியாதுன்னாங்க.
ம்
வீடியோ கால் வீடியோ எடுத்து போய் காட்டினா அதை பார்த்துட்டு சொல்லு கண்ணு சொல்லு கண்ணுமா, இது வீடியோமா, வீடியோ கால் இல்லைன்னு. டெய்லி போராட்டம் இவங்க கிட்ட. ரெண்டு பேரும் ரீல்ஸ் ரெடி பண்ணி போட்டுட்டு டான்ஸ் ஆடி பாட்டு பாடின்னு இருக்கிறாங்க. அம்மா பொண்ணு மாதிரியா இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாதுமா அவங்கள பத்தி.
என்னப்பா எல்லாரும் பிறக்கும் போது கத்துக்கிட்டு வர்றது இல்ல, சொல்லி கொடு, தெரியுதா?
ஐயோ போன வேற வா.
இங்க பாரு, இங்க பாரு, பொறுமையா இரு. இப்ப பாரு, வாங்க பேசலாம் குழுல சேர்த்தி விடு. அந்த திறமையெல்லாம் பாருங்க, வயசான சாந்தா ஏழுமலை அம்மாலாம் எவ்வளவு ஆக்டிவா இருக்கிறாங்க தெரியுமா?
ஐயோ
அதுல சேர்த்தி விடு.
சரிம்மா.
அதுக்கப்புறம் பாரு, நீ சோத்துக்கு சிங்கப்படுவ.
சரி இல்லம்மா,
அம்மா சாப்பாடு ஆக்கிட்டியா? அம்மா பசிக்குதுமா. என்னம்மா நீ அதுலயே இருக்கிற? வாமா, நீ அவங்களதான் கெஞ்சணும், தெரியுதா?
அவங்க சொன்னா கேட்டா பரவாயில்லம்மா. என்ன?
அவங்க திறமை இப்ப தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ம்
இல்லாத போது வருத்தம் பயங்கரமா இருக்கும். அதனால அவங்கள வந்து பத்திரமா பாத்துக்கணும், தெரியுதா?
சரிம்மா,
ஏன் முன்னாடியே
உங்க சொல் பேச்சு,
நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்கம்மா.
அவ்வளவு கோவம் உனக்கு? எதுக்கு கோபம்?
உங்க சொல் பேச்சு கேட்கறேம்மா, அப்படியே நடக்கிறேன்.
பொறுமையா இருக்கணும்.
திட்டிகிட்டே இருக்காப்பா.
திட்டாதீங்கம்மா, திட்டாதீங்க.
ஆமா, பொறுமையா இரு, சரியா?
ம் ம் இனிமேல் நான் சொல் பேச்சு கேட்கறேன்.
பாத்துக்கோ,
வா.
பாத்துக்குங்க, அவன் கேட்பான், சரிங்களா?
ஓ.
ஆமா.
இல்ல இல்ல, நான் வேற அங்க ரவி அண்ணா வீட்டுக்கு போறேன். நான் கபிலர் மலைக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
ஏய்,
எதுக்கு?
இவன் போனா மறுபடியும் திட்டிட்டு தான் இருப்பான்பா.
மானத்தை வாங்குறேன் மா.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டேன், நல்ல பையன்தான், பொறுமையா இருங்க.
ஓ
நீ ஒரு நிமிஷம் கேளு.
ஆ.
பாரு பாரு, இரு, நான் உனக்கு எப்படி விளக்குறேன்னு பாரு.
அம்மா இருமா, நான் சொல்றேன் கேளுமா.
பிரியா.
வரப்போறவங்க முன்னாடி மானத்தை வாங்காதீங்கம்மா, சொன்னா கேளுங்கம்மா.
என்னவா?
இல்ல நான் வரமாட்டேன், நீ இரு, நான் உனக்கு காமிக்கிறேன் இரு.
ஓ ஓ ம்.
பிரியா இங்க வாக்கா.
சே, எது சொன்னாலும் கேட்க மாட்றாங்க.
அவன் எப்படி தெரியுமா பண்ணுவான்?
கலி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு, துடி கொட்டிய பானந்த கலி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு, துடி கொட்டிய பானந்த கலி துள்ளி சிலம்பு.
நான் போக மாட்டேன்.
ஐயோ வயிறு வலிக்குது. நான் கோவப்படுறதா சிரிக்கிறதா டெய்லி இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கப்பா.
அருமையான குடும்பம்ப்பா.
ஐயோ ஐயோ முடியலையே.
சோப்பா. இப்படிதான் இருக்கணும் குடும்பம்னா, சண்டையும் இருக்கணும், சச்சரவும் இருக்கணும், ஆனா மாலைக்குள்ள சேர்ந்துக்கணும்.
ஐயோ அப்பா
இப்படிதான் இருக்கணும் குடும்பம், தெரியுதுங்களா? அதே போல
அவனை திட்ட வேண்டான்னு மட்டும் சொல்லிட்டு போகலதா.
திட்டக்கூடாது தம்பி, தெரியுதா?
திட்ட மாட்டோம்மா.
ஆமா,
ஆ சொல்லு.
மறைக்கிறான் மறைக்கிறான்
இங்க
ஐயோ
மறைக்கிறான் மறைக்கிறான்
பாரு
திட்ட மாட்டோமா
மறைக்கிறான்.
நின்னு அம்மா ஒரு மணி நேரம் காணா போனதுக்கு பிள்ளைய நீ எவ்வளவு வருத்தப்பட்டீங்க?
சொன்னேன். ம் ஐயோ கண்டிப்பாம்மா,
வருத்தப்பட்டீங்களா இல்லையா?
ஆமாமா,
உண்மை.
அம்மாவோட அருமை போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்,
ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்ப கூட எங்களை தான் திட்டிட்டாங்க.
ம் ஆ சரி, கண்டிப்பா கண்டிப்பா ட்ரை பண்றேம்மா.
பாத்துக்குங்க. இருக்கும் போது பத்திரமா பாத்துக்கணும், சரியா? ஆமா, ட்ரை பண்ணல.
ஆ இல்லைம்மா, இனிமேல் நான் கண்டிப்பா அவங்கள பத்திரமா பார்த்துப்பேன்.
அப்பா அவனை என் கால் உழுந்து மன்னிப்பு கேட்டு.
நேரம்.
இப்ப ஏன் அப்படின்னா உனக்கு நாங்க பொண்டாட்டி கட்டி வச்சா நீ என்ன பண்ணுவ?
ஆ பொண்டாட்டி ஏம்மா கட்டி வைக்கிறீங்க? பொண்ணை கட்டி வைங்கம்மா. நான் உளறம்மா.
அப்புறம் என்ன பொண்ணுக்கே கல்யாணம் ஆகல, நீ உனக்கு வேற கல்யாணம் மாமா.
ஊந்துரு. ஐயோ அவளுக்கு 30 பவுன் போடணுமா?
போய் மன்னிப்பு கேளு.
நான் எங்க போறது?
அதெல்லாம் பரவாயில்ல, பையனா உழைச்சுதான் ஆகணும்.
ஐயோ உனக்கு நேரமா இருங்க வாடா நான்.
போய் பண்ண.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
சரி பவளம், பாத்துக்கு பவளம், நல்ல பையன்தான், சரியா?
அம்மா சரி, அம்மாக்கு பிரியாணி வாங்கி வந்து வச்சேன், சாப்பிடலாம். அதுக்குள்ள என்னென்னமோ நடந்துச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
இந்த மாதிரி
வாமா சாப்பிடலாம்.
ஆ
சேர்ந்து அம்மா மகள வாழ்நாள் பூரா சந்தோஷமா இருங்க, அதுதான் தேவை.
நீ
அம்மாவை விட்டு கொடுத்துறாத, சரியா? அதனால நல்ல திருமணத்துக்கு பத்திரிக்கை வைங்க.
புரியுதுமா?
நாங்க எல்லாம் குடும்பத்தோட வாங்க பேசலாம், குடும்பத்தோட வந்து வாழ்த்துறோம், சரியாப்பா?
சரிங்க சரிங்க, ஆசீர்வாதம்.
சரிம்மா.
சரிங்க, நல்லது.
சீக்கிரமா என்ன சேர்த்தி விட சொல்லுப்பா. வாங்க பேசலாம்ல.
சேர்த்தி விட, சேர்த்தி விடுறோம்.